ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா mealybugsன்னு சொல்லக்கூடிய மாவுப்பூச்சி தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த மாவுப்பூச்சி தாக்குதல் வந்து பல்வேறு வகையான பயிர்களில் பயிர் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த மாவுப்பூச்சி தாக்குதல் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பயிரில் வந்து அதிகமான வளர்ச்சியே இருக்காது. ஆரம்ப நிலையிலேயே இந்த மாவுப்பூச்சை வந்து நம்ம கட்டுப்படுத்தலை அப்படின்னா மாவுப்பூச்சியோட தீவிரத்தன்மை வந்து அதிகமாகவே இருக்கும். அப்படி அதிகமாகிட்டே இருக்கும்போது பயிரில் வந்து சுத்தமாகவே வளர்ச்சி இருக்காது. அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி. அதுக்கு நம்ம வந்து உதாரணமாக இப்போ இந்த செம்பருத்தி பயிரை வச்சு சொல்லிகிட்டு இருக்கோம். செம்பருத்தியில் வந்து பொதுவாகவே மாவுப்பூச்சி தாக்குதல் ஏற்படும். இந்த மாவுப்பூச்சி தாக்குதல் வந்து குறிப்பாக எப்போ ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னா பிப்ரவரி முடிஞ்சதுக்கு பிறகு வெயில் காலம் ஆரம்பமாகக்கூடிய நிலையிலேயே இந்த மாவுப்பூச்சி தாக்குதல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த மாவுப்பூச்சி வாழ்கிறதுக்கு தகுந்த சூழ்நிலை என்ன அப்படின்னா அதிகமான டெம்பரேச்சர் இருக்கணும். அதே நேரத்தில் ஈரப்பதம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாவுப்பூச்சி வந்து அதிக லெவலில் பரவிக்கிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், மாவுப்பூச்சி அதிகமாக வெயில் காலங்களில் பரவி இருக்கக்கூடிய செடியில் கூட மழைக்காலங்களில் வந்து மாவுப்பூச்சி வந்து பரவாது. அதுக்கு காரணம் என்னென்னா ஈரப்பதமான சூழல் இருக்கிறதுனால மாவுப்பூச்சி வந்து மல்டிப்ளை ஆக முடியாது. இதுவே வெயில் காலங்களில் வெப்பமான மற்றும் காய்ந்த சூழல் வந்து மாவுப்பூச்சி பரவுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக அமையும். அதனால் மாவுப்பூச்சி வந்து ரொம்பவே தீவிரமாக பரவிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த செம்பருத்தி வச்சு உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருந்திருக்கும், இந்த செம்பருத்தி மரத்தில் வந்து மாவுப்பூச்சியோட பரவல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது வந்து எதனால் அப்படின்னா ஆல்ரெடி இருந்த மாவுப்பூச்சை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாமலே விட்டுட்டோம். அதனால் இந்த மாவுப்பூச்சி வந்து ரொம்பவே தீவிரமாக பரவிருச்சு. சரியாக சொல்லணுன்னா பனிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்பட்ட மாவுப்பூச்சி, அதாவது வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது பரவ ஆரம்பித்த மாவுப்பூச்சி இது நாள் வரைக்குமே பரவிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாவுப்பூச்சி நம்ம முழுமையாக அழிக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுத்தா பத்தாது, குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு ஸ்ப்ரே கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா தான் மாவுப்பூச்சி வந்து முழுசாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ நம்ம மரத்தில் மாவுப்பூச்சி வந்து ரொம்பவே தீவிரமாக பரவி இருந்ததுனாலையும் மரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி இருந்ததுனாலையும் நம்ம வந்து மரத்தை கவாத்து செஞ்சு விட்டுட்டு ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும் அப்படிங்கிறதுக்காக மரத்தை கவாத்து செஞ்சு விட்டுட்ருக்கோம். ஸோ எந்த ஒரு பயிர்லையும் இந்த மாதிரி மாவுப்பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சுன்னா இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து மரத்தோட வளர்ச்சியை இன்னும் தூண்டுறதுக்காகவும் கவாத்து செஞ்சு விட்டுட்ருக்கோம். இதுவே இந்த மாதிரி மாவுப்பூச்சி அதிகமான அளவில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும், எவ்வளோ அளவு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு கெமிக்கல் வந்து imidacloprid seventeen point eight percentage S L ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது. இந்த மருந்து வந்து பல்வேறு விவசாயிகள் பல்வேறு பயிர்களுக்கு வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த மருந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் த்ரீ எம்எல் பயன்படுத்தினாலே இந்த மாவுப்பூச்சி தாக்குதல் அழிச்சிடலாம். இது இல்லாமல் இன்னும் ஒரு சில சாரஞ்சும் பூச்சிகளுக்கும் இந்த மருந்து வந்து பயன்படும். அதே நேரத்தில் நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற மருந்து தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இதே டெக்னிக்கல் கண்டென்ட் எந்த பிராண்டில் அவைலபிளாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. செகண்ட் மருந்து என்னென்னா thiamethoxam twenty five percentage W G ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது. இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் கிராம் பயன்படுத்தணும். அதேமாதிரி இந்த மருந்துமே நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற மருந்து தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த ஒரு பிராண்டில் அவைலபிளாக இருந்தாலும் இதே டெக்னிக்கல் பார்த்து பயன்படுத்திக்கலாம்.
நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மருந்துமே மாவு பூச்சி தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிரை கவாத்து செஞ்சு விடலாம் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து ஐந்து நாள் கழித்து ரெண்டாவது ஸ்ப்ரேவும், அடுத்து மூணாவது ஸ்ப்ரே ஒரு வாரம் கழிச்சும் கொடுக்கலாம். அதே மாதிரி மூணாவது ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து மாவு பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் மட்டும் மருந்து பயன்படுத்தினா போதும், இல்லைன்னா பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை நம்ம மரத்தை கவாத்து செஞ்சு விட்ட மாதிரி கவாத்து செஞ்சு விடுறீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு இந்த இமிடாக்ளோப்ரிட்டோ இல்லைனா தைமதாக்சமோ பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக dimethoate thirty percentage easy ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மில்லி இல்லைனா ஒன்றரை மில்லி பயன்படுத்தினா போதும். அதுவும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போதும், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மாவுப்பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சிரும். எதனாலனா நம்ம கவாத்து செய்யும் போதே அதிகமான அளவு மாவுப்பூச்சி வந்து கவாத்து செய்யக்கூடிய கொப்புகள் இலைகள் கூட போயிடும். ஸோ மிச்சம் மீதி இருக்கிறது தான் மரத்தில் இருக்கும். அதுக்கு இந்த dimethoate thirty percentage easy ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாலே போதுமானது.